மதுவினால் சீரழிந்தது போதாது என்று இப்போது கஞ்சா போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாமல் ஒட்டுமொத்த இளைஞர்களின் எதிர்காலத்தையும் நாசமாக்கி வருகிறது திராவிட மாடல். கடந்த ஓராண்டில் மட்டும் நடந்த கஞ்சா போதைப் பொருட்கள் கடத்தல் விற்பனை சம்பவங்களை குறித்து பார்ப்போம். கடலூரில் 1 கிலோ கஞ்சாவை விற்பனை செய்தார் கல்லூரி மாணவர் அஜய். கோவை மாவட்டம் சூலூரில் கல்லூரி மாணவர்கள் கையில் உயர் ரக போதை மாத்திரைகள். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை கடத்தியவர் நாகை மாவட்டம் விழுந்த மாவடியைச் சேர்ந்த திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம். 10 கிலோ கஞ்சாவுடன் சென்னைக்கு வந்த கேரள மாநிலம் மலப்புரத்தைச் சேர்ந்த அப்துல் காதர். புதுக்கோட்டை அருகே கோட்டைப்பட்டினத்தைச் சேர்ந்த 3 பேர் இலங்கைக்கு 2 கோடி மதிப்புடைய கஞ்சாவை கடத்த முயற்சி. சாத்தான்குளம் அருகே இலங்கைக்கு கடத்த இருந்த 20 கோடி மதிப்புடைய கஞ்சா பிடிபட்டது. ராமேஸ்வரம் கோவில் அருகே கேட்பாரற்று நின்றிருந்த காரில் 158 கிலோ கஞ்சா கண்டுபிடிப்பு. சென்னையில் ஏற்கனவே கஞ்சா சாக்லேட் கிடைத்து வரும் நிலையில் கஞ்சா கேக் அறிமுகமானது. சென்னை ரயில் நிலையத்தில் அனாமத்தாக கிடந்த 4 கிலோ கஞ்சா பறிமுதல். சென்னை மீன்பிடி துறைமுகத்தில் 100 கிலோ கஞ்சா பறிமுதல். ராமநாதபுரம் மண்டபம் அருகே வேதாளை பகுதியில் ஒரு வீட்டில் 15 கோடி மதிப்புடைய விலை உயர்ந்த போதைப் பொருட்கள் பதுக்கல். ராமநாதபுரத்தில் லேகியம் வடிவிலான 110 கோடி ரூபாய் மதிப்புடைய கஞ்சா பறிமுதல். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இறால் பண்ணையில் 110 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்கள் சிக்கியது. தாய்லாந்திலிருந்து சென்னை கடத்தி வரப்பட்ட 50 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 1.5 கிலோ கஞ்சா பறிமுதல். போதைப் பொருள் விற்றதாக தமிழ்நாடு முழுவதும் சுமார் 16,000த்திற்கும் அதிகமான வழக்குகள் பதிவு. இப்படி தமிழகம் முழுவதும் கஞ்சா போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிக்க அதிகரிக்க அதன் விளைவாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள் என்ன? கல்லூரி மாணவிகளும் அதிக அளவில் போதைக்கு அடிமையாகும் நிலை. சர்வசாதாரணமாக போதை ஊசி போட்டுக்கொள்ளும் இளைஞர்கள் பட்டாளம். கஞ்சா போதைப் பொருட்கள் பள்ளி மாணவர்களுக்கு எளிதாக கிடைக்கும் நிலை. தாம்பரம் அருகே போதைப் பொருட்கள் விற்பதில் ஏற்பட்ட போட்டா போட்டியில் வாலிபர் ஒருவர் வெட்டி கொலை.
கஞ்சா பயன்படுத்துபவர் குறித்து காவல்துறைக்கு தகவல் தந்த கருணாகரனை அடித்து கொன்ற கஞ்சா வியாபாரிகள். பூந்தமல்லி அருகே விசாரணைக்கு சென்ற காவலரை கஞ்சா போதையில் இருந்த 3 வாலிபர்கள் கையில் கத்தியோடு ஓட ஓட விரட்டிய சம்பவம். கஞ்சா போதையில் அட்டகாசம் செய்தவர்களை தட்டி கேட்டவரை கஞ்சா போதையில் இருந்த வாலிபர்கள் படுகொலை செய்துள்ளனர். பூந்தமல்லியில் கஞ்சா விற்பனையில் ஏற்பட்ட தகராறில் வாலிபரை கடத்திச் சென்று படுகொலை. கடலூர் மாவட்டம் தொளார் கிராமத்தில் கஞ்சா வாங்க காசு கொடுக்காத அம்மாவை படுகொலை செய்த மாபாதகன் வீட்டிற்குள் புதைத்த சம்பவம். சென்னை திருமுல்லை வாயிலில் கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் பொதுமக்கள் 12 பேரை கத்தியால் தாக்கியுள்ளனர். திருச்சியில் நடைபயிற்சி மேற்கொண்ட பேராசிரியர் ஒருவரை கஞ்சா பேர்வழி கட்டையால் தாக்கி நகைகளை பறித்த சம்பவம். கஞ்சா வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றம் வந்த நபர் கஞ்சா போதையில் நீதிமன்றத்திலேயே கொடுத்த அளப்பறை. இப்படி தமிழகம் முழுவதும் கஞ்சா போதையால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பொதுமக்கள் அச்சத்திலும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளதே என்ற கவலையிலும் இருக்க தடுக்க வேண்டிய அரசு என்ன செய்கிறது? திமுகவின் அயலகப் பிரிவின் முக்கிய நிர்வாகி jaffer sadiq, இவர் சர்வதேச போதை கடத்தல் மன்னன் என்ற செய்தி வெளிவந்துள்ளது. jaffer sadiq பல மூத்த அமைச்சர்களோடும் சினிமா பிரபலங்களோடும் ஒட்டி உறவாடியதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. jaffer sadiq தயாரிப்பில் முதல்வரின் மருமகள் இயக்கத்தில் மங்கை என்ற திரைப்படமும் வெளிவந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினோ இது குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. கட்சியிலிருந்து நீக்கியதாக அறிவித்ததோடு அவரும் மயான அமைதிக்கு சென்றார். ஆனால் போதை தொடர்பான இடங்களில் ரெய்டு நடந்தபோது செய்தி சேகரிக்கச் சென்ற பத்திரிகையாளர்கள் திமுகவின் சிற்றரசின் ஆட்களால் தாக்கப்பட்டனர். jaffer sadiq நீக்கம் என்பது வெறும் கண் துடைப்பு நாடகமா? ஒரு வருடம் முன்பு போதை புழக்கத்திற்கு எதிராக சர்வாதிகாரியாக மாறுவேன் என்றும் காவல்துறையில் இருக்கும் கருப்பு ஆடுகளை களையெடுப்பேன் என்றார் காவல்துறை அதிகாரிகளுக்கான மீட்டிங்கில். இவர் இதை கூறியதற்கு பின் குற்றங்கள் மேலும் அதிகரித்தனவே தவிர குறைந்ததாக தகவல் இல்லை. இப்போது நீதிமன்றமே காரி துப்பி இருக்கிறது. காவல்துறையின் உதவியின்றி கஞ்சா வியாபாரம் நடக்க வாய்ப்பில்லை. நடவடிக்கை கடுமையாக இருந்தால் கஞ்சா புழக்கம் குறைந்திருக்க வேண்டுமே என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். ஆக இதற்கு அர்த்தம் கருப்பு ஆடுகளை முதல்வர் நீக்கவில்லை என்பதுதானே. திமுகவின் 3 ஆண்டு ஆட்சி காலத்தில் பஞ்சாபை போல் தமிழகம் போதைக்கு பலியாகி வருகிறது.
பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை காக்க போதை கூட்டத்திற்கும் அவர்களை ஆதரிப்பவர்களுக்கும் தக்க பாடம் புகட்டுங்கள்.